தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கிருஷ்ணாபுரம் கிராம பொதுமக்கள் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி விபின் அவரது ஹிட்லர் காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
கிருஷ்ணாபுரம் கிராம பொதுமக்கள் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி விபின் அவரது ஹிட்லர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பதாவது சுற்றிலே மிக சிறந்த முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை கிருஷ்ணாபுரம் கிராம பொதுமக்கள் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி விபின் அவரது ஹிட்லர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீருவோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு
ஒரு சிறு சிறு மாற்றம். தற்போது விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை நமது ஊர் மகளிர் மன்றத்தின் சார்பாக பாக்கு வைத்த காலை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காஞ்சிரங்குடி எஸ் ராஜேந்திரன் வரிகிருஷ்ணன் ஹரிகிருஷ்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
திருச்சி திருச்சி பிரபு ராப்பூசல் முருகானந்தம் பிரதர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்? வெல்ல போவது யார்? பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சுத்தமா?
ஆள்களில் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கிருஷ்ணாபுரம் மகளிர் மன்றத்தின் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி விபின் அவரது ஹிட்லர் காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார் வெல்ல போவது யார்? ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் வேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திடல் சத்தம் போயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல, முட்டும் காலை என எட்ட நின்று பார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கின்ற தமிழரின் வீரத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற வீரர்கள் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கிருஷ்ணாபுரம் மகளிர் மன்றத்தின் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி விபின் அவரது ஹிட்லர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்த நீங்கள் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார் வெல்ல போவது யார்? உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசினை நிலை நாட்டிட, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்தெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி கிருஷ்ணாபுரம் மண்ணுதான் எங்க ஊரு. அந்த அழகு முத்துக்கோ நரலால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
அண்ணா அண்ணா ஹலோ,
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா.
எங்க வினோத் அண்ணா வாங்க, வீட்டுக்கு வாங்க, இங்க வாங்க, உடனே வாங்க, ஸ்டேஜுக்கு வேகமா வாங்க.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறந்து தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
இராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி கிருஷ்ணபுரம் மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த கிருஷ்ணர் கண்ணபிரான் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் ராஜேந்திர ஹரிகிருஷ்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திருச்சி பிரபு ராப்பூசல் முருகான் முருகானந்த பிரதர்ஸ் தொப்பி பாலு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
திருச்சி பப்ளு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலா.
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா.
திருச்சி
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
திருச்சி பிரபு சார்பாக ஐநூத்தி ஒன்று, ராபூசல் முருகானந்த பிரதர்ஸ் தொப்பி பாலு சார்பாக ஐநூத்தி ஒன்று, திருச்சி பப்ளு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தன்னை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவான்.
இதற்கு அடுத்தபடியாக பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இராமநாதபுரம் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் கிராம பொதுமக்கள் சார்பாக மணக்குடி எஸ் எஸ் ஆர் சோலை பாண்டி காளை, அந்த காளை அடக்குவதற்கு சோளம்பட்டி தங்கம் நினைவுகள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக குமார் டிட்டோ பாத்திர பத்திர எழுத்தாளர் சார்பாக மேலமங்கலம் வி ஏ ஓ அரவிந்த் அவரது காளை, அந்த காளை அடக்குவதற்காக திருமயம் இந்திரா முனீஸ்வரர் துணையோடு இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள் தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
காளையர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுமே கடைசி பத்தே நிமிடம்.
இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திர கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க சிறப்பிக்கின்றார்கள்.
ராம
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்த
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஹலோ
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அஜித்,
சீட்டி அடியுங்கள்.
ஹலோ அஜித், அஜித் வெளியே வாங்க. அஜித் இங்க வண்டி ஓட்டிட்டு போன வாங்க கொஞ்சம். கண்ணன் கோயில் கண்ணன் கோயில் கிட்ட.
சீட்டிடுங்களை கைதட்டு, சீட்டிடுங்களை கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் ராஜேந்திரன் ஹரிகிருஷ்ணா சார்பாக ஐநூத்தி ஒன்று, திருச்சி பிரபு சார்பாக ஐநூத்தி ஒன்று, ராப்பூசல் முருகானந்தம் பிரதர்ஸ் தொப்பி பாலு சார்பாக ஐநூத்தி ஒன்று, திருச்சி பப்ளு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவான்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மாறுதட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணுக்குது.
இந்த கிருஷ்ணாபுரம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா?
சிலிர் சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலின் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா?
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப இந்த தட்டி என்ன பண்றீங்க?
சீட்டி
அப்ப அந்த தட்டியை போட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. அப்பு தட்டி அடைச்சு வைங்க, தட்டியா தட்டியா தட்டி அடைச்சு வைங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பான்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
பரிசு தொகையின சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கரவு.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த காஞ்சிரங்குடி கிருஷ்ணாபுரம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலிர் சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
உங்க ஏய் வாழ ஒரு ஆள், ஏய் வாழ ஒரு ஆள். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு.
ஏய் வாழ ஒரு ஆள்ரா, வாழ ஒரு ஆள்ரா. மாட்ட விட்டுறங்க தம்பி, சேஃப்டி இறங்கிருங்க.